ஒன் மினிட் News க்கு வரவேற்கிறோம். மத்திய ரயில்வே டிக்கெட் இல்லாத பயணத்திற்கு எதிராக ஒரு பெரிய இயக்கத்தை தொடங்கி அதில் சாதனை வெற்றியை அடைந்துள்ளது. 2025 முதல் 26 வரை நிதி ஆண்டின் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரையிலான 5 மாதங்களில் ரயில்வே 17.19 லட்சத்திற்கும் மேற்பட்ட டிக்கெட் இல்லாத பயணிகளிடமிருந்து 100.50 கோடி ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளது. இது ரயில்வேயின் வருவாயை பாதுகாப்பதற்கும் அனைத்து பயணிகளுக்கும் பாதுகாப்பான பயண அனுபவத்தை உறுதி செய்வதற்கும் ஒரு முக்கியமான முயற்சியாகும். ஆகஸ்ட் 2025 மட்டும் மத்திய ரயில்வேயின் டிக்கெட் பரிசோதனை குழுக்கள் 2.76 லட்சம் டிக்கெட் இல்லாத பயணிகளை பிடித்துள்ளன. இது முந்தைய ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது 18 விழுக்காடு அதிகரிப்பு ஆகும். அபராத தொகையும் 55 விழுக்காடு அதிகரித்து ₹13.78 கோடியை எட்டியுள்ளது. பிரிவு வாரியான தரவுகளின்படி பூசாவல் பிரிவு 36.93 கோடி ரூபாய் வசூலுடன் முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து Mumbai பிரிவு ₹29.17 கோடியுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ரயில்வே டிக்கெட் பரிசோதனைக்காக நிலையம், மறைமுக மற்றும் பெரிய அளவிலான இயக்கங்கள் உட்பட பல உத்திகளை பயன்படுத்துகிறது.